ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்த ஒருவர் ஸ்பான்சரினுடைய, அதாவது குவைத்தினுடைய காரை பயன்படுத்திய ஹெராயினை வந்து விற்றுருக்காரு. தற்பொழுது அந்த நபரை குவைத் போலீஸ் கைது செய்து சிறையில் வச்சுருக்காங்க. என்ன காரணம், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஐநா சபையில் நெதன்யாகு அவர்கள் வந்த உடனேயே அங்கே இருந்த அனைத்து நாட்டு பிரதிநிதிகளும் வெளியேறக்கூடிய காட்சிகள் மிக மிக வைரலாக தற்பொழுது இருக்குது. என்ன காரணத்தினால் எல்லாரும் வெளியேறாங்க? பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாவதில் இப்போ உலக நாடுகள் எல்லாமே ஒன்றிணைஞ்சிருக்கு. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், வளைகுடா நாட்டில் பெரிதும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஜிசிசி நாடுகளினுடைய ஒருங்கிணைந்த சுற்றுலா விசா திட்டம் இன்னும் சில ஒப்புதலுக்காக காத்திருக்கு. விரைவிலேயே அது சம்பந்தமான முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அதாவது இந்த விசா வந்து நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா ஐக்கிய அரபு Emirate, Saudi Arabia, Oman, Kuwait, Qatar மற்றும் பஹ்ரைன் ஆகிய நாடுகள் வழியாக பயணிக்க தனித்தனியாக சுற்றுலா விசாவை பெற வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரே ஒரு விசா எடுத்துகிட்டு நாம் இத்தனை நாடுகளுக்கும் பயணித்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விசா தான் இந்த ஜிசிசி யூனிஃபைடு டூரிஸ்ட் விசா. இந்த விசாவிற்கான இறுதி அங்கீகாரத்திற்கான ஒப்புதல் வந்து தற்பொழுது நிலுவையில் இருக்குது. அது முடிந்த உடனேயே அதற்கான வெப்சைட் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகி அனைத்து நபர்களும் இந்த ஜிசிசி விசாவில் வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ஜிசிசி விசா உங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், நம்முடைய இந்தியர்கள் குவைத்தில் வந்து நிறையா பேர் வேலைக்காக வந்திருக்காங்க. ஆனால் சில நபர்கள் செய்யக்கூடிய தவறால் ஒட்டுமொத்த இந்திய சமூகத்திற்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக வந்து அமையுது. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் ஒரு நபர், அதுவும் குவைத்தி வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய வீட்டு டிரைவர், இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெராயின் அப்படிங்கிற பொருளை, போதைப் பொருளை குவைத் முழுவதும் சப்ளை பண்ணியிருக்காரு. இதற்காக இவர் அந்த வாங்கக்கூடிய அந்த போதைப்பொருள் வாங்கக்கூடிய கும்பலோட லிங்கில் இருந்து எங்கெங்கே பணம் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வெப்சைட் மூலமாக இல்லீகலான முறையில் குவைத் முழுவதும் வந்து செஞ்சுருக்காரு. தற்பொழுது அந்த நபர் அவருடைய ஸ்பான்சரினுடைய காரில் வைத்து ஹெராயினை வைத்திருக்கும் பொழுது வந்து அவர் பிடிபட்டிருக்காரு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் சம்பாதிப்பதற்கு பல வழிகள், நல்ல வழிகள் இருக்குது. அதை தேர்ந்தெடுங்க. தேவையில்லாமல் இந்த மாதிரி ஹெராயின் போதைப்பொருள் விற்பனையில் நீங்கள் ஈடுபட்டு மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா குவைத்தில் காலம் முழுவதும் கழிதிங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அதே போல் ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அப்தலி பகுதியில் ஒரு மிகப்பெரிய கள்ளச்சாராய உற்பத்தி தொழிற்சாலையுமே வந்து 2 பேர் நடத்தி வந்திருந்தாங்க. அவங்களும் ஆசிய நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர்களையுமே கைது செய்திருக்காங்க. இவங்க வெளிநாடுகளிலிருந்து லோக்கல் சரக்கை இம்போர்ட் பண்ணி பாட்டில், அதாவது ஹை லெவல் குவாலிட்டியான பாட்டில்களில் அடைச்சி அதை ஃபாரின் சரக்கு அப்படின்னு சொல்லி விற்றுருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் எந்த வடிவில் கள்ளச்சாராயம் கிடைச்சாலும் அதை குடிக்காதீங்க, உயிருக்கே ஆபத்து இருக்குது. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ஐநா சபையில் உரையாற்றுவதற்காக நெத்தன்யாகு அவர்கள் வந்த உடனேயே உலக நாடுகளினுடைய பிரதிநிதிகள் கூட்டாக வெளிநடப்பு செய்த காட்சி தான். தற்பொழுது பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாவதில் பல நாடுகள் தற்பொழுது மிகப்பெரிய அழுத்தங்களை ஐநா சபைக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள், அதே போல் பலஸ்தீனை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு பல்வேறு அறிக்கைகளெல்லாம் வந்து பல நாடுகள் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுமே பார்த்திங்கன்னா முன்னாடி பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாவதில் தான் காந்தியிலிருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து அது இஸ்ரேலினுடைய சார்பு நாடுகளாக வந்து இந்தியா வந்து மாறிக்கிட்டு இருக்குது. ஆனால் விரைவிலேயே இந்தியா பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாவதற்கு ஆதரவு தெரிவித்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சோனியா காந்தி அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாவது, அங்கு இனப்படுகொலைகள் நடந்திருக்கு, இதற்கு யார் தீர்வு காண்பது அப்படிங்கிறது குறித்து கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.